அடுத்ததாக we round up.
Warakapola பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் உள்ளிட்ட 13 பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
மாலபே ராகுல வித்தியாலயத்தில் இருந்து ரண்டம்பே நோக்கி மாணவர்கள் குழு ஒன்றை ஏற்றிச் சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. வரக்காபொல பிரதேசத்தில் பேருந்து கால்வாயில் வீழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் திகதியில் இருந்து 3 வருடங்களுக்கு ஐக்கிய நாடுகளின் பொருளாதார மற்றும் சமூக சபைக்கு இலங்கை தெரிவு செய்யப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகளின் பொது சபையில் இந்த அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது. 189 உறுப்பினர்களை கொண்ட ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் 182 நாடுகள் இலங்கைக்கு ஆதரவாக வாக்களித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதத் சமரவீர தெரிவித்துள்ளார். தற்போது நாளாந்தம் சுமார் 100 டெங்கு நோயாளர்கள் பதிவாகுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
රෝගීන් වාර්තා වීමේ ඉතාමත්ම සුළු වැඩිවීමක් විතරයි අපි දැක්කේ අප්‍රේල් මාසයට සාපේක්ෂව මැයි මාසයේ. නමුත් ඉදිරි මෝසම් මේ වැස්සත් සමග ඉදිරියේදී මේ වසංගත තත්ත්වයක් බවට පත්වීම අපි මුකුත් නොකර හිටියොත් අනිවාර්යයෙන්ම සිද්ධ වෙනවා.
இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் அதிகமானவர்கள் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9,348 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மாத்திரமின்றி வடமேல், தென், சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் டெங்கு நோய் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் பாராளுமன்றில் முன்வைக்கப்பட மாட்டாது என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ருவன்வெல்ல பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
මේ වගේ අවස්ථාවක අපේ රටේ බොහෝ වෙලාවට අතුරු සම්මත ගිණුම් ඉදිරිපත් කරලා තියෙනවා. මට මතකයි අවසානයේ 2019 අතුරු සම්මත ගිණුමක් ඉදිරිපත් වුණා මේ වගේ වෙලාවක. 2024 දෙසැම්බර් 31 වෙනිදා වෙනකල් ආදායම් සහ වියදම් වලට තමයි අපිට පාර්ලිමේන්තුවේ අනුමැතිය තියෙන්නේ. 2025 සඳහා වෙනම අයවැයකින් අනුමැතිය ගත යුතුයි.
இந்த ஆண்டின் இறுதியில் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாகவும் ஜனாதிபதி அல்லது புதிய அரசாங்கத்தின் கொள்கைகளின் அடிப்படையில் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இடமளிக்கும் நோக்கில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது. மேலும் வரவு செலவு திட்டத்திற்கு பதிலாக இடைக்கால ஒதுக்கீட்டு திட்டம் ஒன்று முன்வைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.